இந்த மாங்காய் சீசனில் மாங்காவை வச்சு ஒரு சூப்பரான குழம்பு பண்ணலாமா? அதுவும் கத்திரிக்காய் கூட சேர்த்து. அதுக்கு முதல்ல நம்ம போய் மாங்காவை மரத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வரலாம். இதுதான் நம்மளோட மாமரம். பாருங்கள், மாங்காய் நல்லா காய்ச்சிருக்கு. என் கூடவே இந்த லட்சுக்குட்டியும் ஓடி வந்துருச்சு. கால் வேற சுடுது போல, வந்துட்டு குடு குடு குடுன்னு ஓடிடுச்சு. இந்த மாங்காய் நல்லா பெருசாக நல்லா இருக்குது. இந்த மாங்காவை நம்ம பறித்து எடுத்துகிட்டு போகலாம். மாங்காவை நல்லா கழுவிட்டு நம்ம கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். மாங்காய் ஃப்ரெஷ்ஷாக பறித்ததுனால கட் பண்ணும்போதே நல்லா வாசனையாக இருந்துச்சு. நம்ம மரத்து மாங்காயில் புளிப்பு அதிகமாக இருக்காது. மாங்காவாக சாப்பிட்டாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், பழுக்க வச்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மாங்காவை கட் பண்ணியாச்சு. இப்போ இது கூடவே நம்ம கத்திரிக்காவை கட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காவோட நுனி காம்பை கட் பண்ணி போட்டுட்டு கத்திரிக்காவை ரெண்டாக கீறி வச்சுக்கலாம். இப்போ கடாயில் நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றினா தான் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் காஞ்சதும் அதில் கடுகு உளுந்து, வெந்தயம், மிளகு, சீரகம் போட்டுக்கலாம். இதெல்லாமே நல்லா பொரிஞ்சதும் சின்ன வெங்காயத்தை ரெண்டு மூணுமா கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காவை இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காவையும் சேர்த்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு இந்த எண்ணெயிலேயே ஒரு நிமிஷம் போல் வதக்கிக்கலாம். வதக்கினதுக்கப்புறம் இது கூட நம்ம இப்போ மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கேற்ற மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவு மல்லித்தூள் போட்டுக்கலாம். கலருக்காக கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட ஒரு ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட ரெண்டு தக்காளியை நான் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு காயை வேக வச்சுக்கலாம். இப்போ காய் வந்து பாதி அளவு வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம இது கூட கொஞ்சமாக புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். புளி தண்ணி அதிகமாக ஊற்றணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம மாங்காய் போட்டிருக்கோம், தக்காளியும் அரைச்சி ஊற்றிருக்கோம். அதனால் புளி கொஞ்சமாக ஊற்றினா போதும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு. காய் வந்து பாதி அளவு தான் வெந்திருக்கு. அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி போட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கலாம். இப்போ காய் நல்லா வெந்துருச்சு. காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் இது கூட நம்ம கொஞ்சமாக வெந்தய பொடி போட்டுக்கலாம். அதிகமாக போட்டுறக்கூடாது, கசப்பு வந்துடும். ஒரு ஸ்பூன் அளவு மிளகுத்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவு பனவெல்லம் சேர்த்துக்கலாம். பனவெல்லம் வந்து ஆப்ஷனல் தான். இது போட்டோன்னா குழம்பு இன்னும் ருசியாக இருக்கும். ஸோ அதுக்காக சேர்த்துக்கிறோம். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு இறக்கணும்னா நம்மளுடைய சூப்பரான மாங்காய் குழம்பு ரெடி. இப்போது தட்டில் சுட சுட வடித்த சாதம் வச்சு இந்த குழம்பையும் ஊற்றி கூட தொட்டுக்கவே ஒரு முட்டை ஆம்லேட்டும் மாம்பழமும் வச்சு பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா டேஸ்ட்டு சும்மா அடிப்பொலியாக இருக்கும். சொல்லும்போதே எச்சி ஊறுதா? அப்போ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். புளிப்பே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த குழம்பை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணுங்கள். பாய்.